Hello guys, welcome to Tamil Tourism Creations. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கு. என்ன ரீசனுக்காக அப்படின்னா, அதாவது உங்களோட கண்டென்ட் வந்து ஹார்ம்ஃபுல் அண்ட் டேஞ்சரஸ் பாலிசி அப்படிங்கிற அடிப்படையில் உங்களோட கண்டென்ட்டை வந்து நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ண ஒரு வீடியோ, அதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கொஞ்சம் பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு நான் வந்து ட்ரெயினில் வந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து எடுத்து நான் இங்கே யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன். ஸோ என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ ஒம்பது அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு மெயில் வந்தது. என்ன மெயில் அப்படின்னா, அதாவது உங்கள் வீடியோ வந்து எயிட்டீன் ப்ளஸ் வியூவர்ஸ்க்கு மட்டும்தான் சூட்டபிள். ஸோ அதுக்கு கீழே உள்ள வியூவர்ஸ்க்கு வந்து சூட்டபிள் கிடையாது. ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து எயிட்டீன் ப்ளஸ்க்கு வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, எயிட்டீன் ப்ளஸ்க்கு மேலே தானே மாற்றிருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று அப்படின்னா, மணி மட்டும் தான் ஏர்ன் பண்ண முடியாது. சில வீடியோ வந்து எனக்கு முன்னாடியெல்லாம் வந்து அந்த நாகாலாண்டில் டாக் மீட் எல்லாம் எடுத்தல, அதுவும் எனக்கு இப்படி தான் எல்லோ டாலர் தான் வந்தது. அதுலேயும் எனக்கு வந்து ரிவ்யூ கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு க்ரீன் டாலர் வந்தது. அதே மாதிரி நான் லாஸ்ட்டாக வந்து அங்கே காசிக்கு போனேன்ல, காசியில் உள்ள அந்த வீடியோ எடுத்து போடவும் அங்கே வந்து அந்த பாடி வந்து பர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பிணங்கள்லாம் எரிச்சிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதை நான் வந்து காட்டவும் அதுக்கும் எனக்கு வந்து எல்லோ டாலர் தான் வந்தது. ஸோ அந்த அடிப்படையில் அது வந்து வயலன்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நான் இந்த ட்ரெயின் வீடியோவை அதில் வந்து நான் மேக்ஸிமம் வந்து எந்த வயலன்ஸுமே அது மாதிரி காட்டலை. மேக்ஸிமம் வந்து இந்த ட்ரெயினில் ஜன்னல் ஓரத்தில் தலை நீட்டிட்டு வீடியோ எடுத்து வந்துட்டு இருந்தால, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்திருந்தால, அதுதான் பண்ணேன். மேக்ஸிமம் அதுக்காக எதுவும் வந்து அதை வயலன்ஸில் வந்து இவங்க எடுத்திருப்பாங்களா என்னன்னு தெரில. ஸோ மறுபடியும் எனக்கு வந்து மெயில் வந்ததில்ல, அதை வந்து ரிவ்யூக்கு அனுப்பியிருக்கேன். ரிவ்யூக்கு அனுப்புனா அவங்க வந்து செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு உள்ள நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் மெயில் வரும் என்ன அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இன்னொரு மெயில் வந்துச்சுன்னு சொன்னல லாஸ்ட்டாக வந்து, அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். So review and take action அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எந்த அதில் வந்து டியூரேஷனும் எழுதியிருக்காங்க, எந்த டியூரேஷனில் உங்களோட அந்த ஹார்ம்ஃபுல்லாக இருந்தது, வைலன்ஸாக இருந்தது அப்படின்னு. அதாவது பதினாலா பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் அப்படின்னு அங்கே போய் பார்த்தா நான் சும்மா நின்று நின்று பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரௌண்டு ஃபார் the example கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் அப்படின்னு சொன்னால் அந்த கிட்ட முன்ன பின்ன அந்த இதில் வந்து நான் வயலன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து இந்த ஏஐ இப்போ ரிலேட்டடாக வந்திருக்குல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய வீடியோவில் ஒரு இந்த மாதிரி எல்லோ சிம்பிள் காட்டுனுச்சு. மேக்ஸிமம் வந்து இப்போ ரிவ்யூ பண்ணுறது எல்லாமே வந்து யூடியூப்பில் ஏஐ மட்டும்தான். ஸோ அதனால் இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் நான் கால் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டப்ப நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு, நீ வந்து ரிவ்யூ கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரிவ்யூ கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து ஒரு மேபி நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ளே இதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்படி வியூ வீடியோ வந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி போட்ட வீடியோவை நீங்கள் நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுக்கு இடையில இந்த வீடியோ நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்கல்ல, என்ன லிங்க் போட்டிருக்கு, வீடியோ வந்து வயலன்ஸ் யூடியூப் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்கன்னு தான் இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். இப்போ நான் கரண்டாக இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து சரியான கோல்டு வேறு ஜில்லுன்னு இருக்குது அப்படியே. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து மணாலி போகணும். மணாலி போகிறதுக்கு இன்றைக்கி நைட்டு நான் இங்கேருந்து பஸ் ஏறுவேன். மேக்ஸிமம் நைட்டு போகிறதுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது. என்ன அப்படின்னா அந்த ரோடு வந்து கண்டிஷன் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர். போகிறதா இருந்தால் பகலில் போ, அதுதான் உனக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மா இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய வந்து சீ சைட்டிங்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து நான் நாளை காலையில் தான் கிளம்புவேன். ஸோ அடுத்த video coming soon. So wait பண்ணுங்கள்.